ரவீந்திரன் துரைசாமி, 240 மெஜாரிட்டியாக இருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கேள்விகள் அவர் பிரியன் வந்து கரெக்டான பிக்சர் கொடுத்தாரு. இந்த XRY இருக்கு இல்லையா, அவங்க இவங்களுக்கு கொடுத்தா நமக்கு வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, இவங்களுக்கு கொடுத்தா பிரச்சனை பண்ணுவாங்கங்கிற இடத்துல எல்லாம் நிதிஷும் இல்லை, இவர் சந்திரபாபு நாயுடும் இல்லை. ஆனால் கடந்த முறை மாதிரி ஒரு பெரிய மேஜராக ஒரு இஷ்யூ வரும்போது பார்லிமெண்ட்டுக்குள்ளே யார் சப்போர்ட் பண்ணுவா, அப்போ இந்த மினிஸ்ட்ரிஸோட சப்போர்ட் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கொஸ்டின். அதை எப்படி பார்க்குறீங்க?
There is no other alternative to Modi led NDA government. இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு மாற்று இல்லை. மாற்று நம்ம பார்க்கணும்னா இங்கே வந்து மோடி தலைமையில் ஒரு 290+ MPs இருக்கிறாங்க. அங்கே யார் தலைமை என்னென்ன இல்லாத ஒரு ஹெட்லெஸ் பாடியாக தான் அது இருந்துகிட்ருக்குது. ஸோ இன்னொரு மாற்று அரசு இங்கே அமையுங்கிற ஒரு சூழ்நிலையே இல்லை. இதுதான் இந்த
தேவைப்பட்டா அவங்க அந்த பாடிக்கு ஹெட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க தானே.
அது ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னா அங்கேருந்தே ஒருத்தர் எடுத்து மம்தாவை எடுத்து மோடியை சப்போர்ட் பண்ணி அதை தலையாட்டு வைக்க முடியும். அது 1000 இருக்குது. அதனால தான் there is no other ஆல்டர்னேட்டிவ்ங்கிறத நான் தெளிவாகவே சொன்னேன். அங்கே அப்படிப்பட்ட தலைகளில் பாஜக சப்போர்ட்டில் பிரைம் மினிஸ்டர்னா யார் வேண்டான்னு சொல்ல போகிறேன், அது வராதுங்கிற அடிப்படையில் தான் நான் அதை சொன்னேன்.
அது மம்தாவை அண்டர் எஸ்டிமேட் பண்றதா இல்லையா? மம்தாவை தேவைப்பட்டா இவங்க எடுத்து இப்படி வந்து அங்க வந்து ஹெட் ஆக்கிடுவாங்கன்னா மம்தா
அப்போ அப்படின்னா இப்போ நாயுடுவையும் இவங்களையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறது மாதிரி தானே நீங்கள் பேசுகிறது? இல்லை,
இல்ல அவங்க ரெண்டு பேருக்கு டிமாண்ட் கூடி இருக்குன்னு பேசுறது வேற, நான் இவங்க ஒரு பி டீமா அங்க செயல்பட வைக்க கூட முடியும் மம்தாவன்னு சொல்றதுங்கிறது வேற. அது மம்தாவுடைய கன்செஷனோட நடக்க வேண்டிய ஒரு விஷயம்.
மம்தாவோட கடந்த கால இதுகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள வாய்ப்புகள் உண்டு. அவங்க PM aspirant தான், கெஜ்ரிவால் PM aspirant தான். இன்னும் நாட்கள் வரும்போது அவங்களுக்கும் ராகுலுக்கும் உள்ள அந்த உறவுகள் உங்களுக்கு இன்னும் 6 மந்த்ஸுக்குள்ளே இப்போவே ஆம் ஆத்மி ஆரம்பிச்சிட்டாங்க, மற்றவங்களும் இருந்தாங்க. பட் மோடி அசைக்க முடியாத ஆளாக இருக்கனால அவரை பலகீனப்படுத்தணுங்கிறதுக்காக சேர்ந்தாங்க, பலகீனப்படுத்திட்டாங்க. பலகீனப்படுத்திட்டாங்கிறதும் மோடி உணர்றார். இப்போ பிரச்சனை என்னென்னா ஸ்டேட்டுகளில் தோத்தது பீகாரை ஜெயிக்கணும்னா நிதிஷ்குமார் வேணும். நான் தெளிவாக சொல்கிறேன், அந்த NDA கவர்மெண்ட்டை காப்பாற்றுறதுக்கு உள்ள நம்பர்ஸ் வந்து அதை டிஸ்லாஜ் பண்ணக்குள்ள நம்பர்ஸ் வந்து நாயுடு டைம் இல்லை, இவர் நிதிஷ் டைம் இல்லை. அன்னைக்கு வந்து குஜராத் கவர்மெண்ட்டும் தேவகவுடா கவர்மெண்ட்டையும் காப்பாற்றுனது காங்கிரஸ். அவங்க ஹோமோஜினியஸ் என்டிட்டி. காங்கிரஸ் தலைவர் முடிவெடுத்தால் அவங்க மெஜாரிட்டி போயிடும். அதே மாதிரி விபி சிங் கவர்மெண்ட்டை டிஸ்லாஜ் பண்ணதுக்கு பிஜேபி ஹோமோஜினியஸ் என்டிட்டி, அவங்க நினச்சா முடிஞ்சிடும். இப்போ 240 + 32 வேணும், அதுக்கு 60 பேர் இருக்கிறாங்க. எதிரணியிலும் ஸ்பென்ஸ் சிஸ்டர்ஸ் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால தான் there is no other ஆல்டர்னேட்டிவ்ங்கிறது தெள்ள தெளிவு.
அதுல ரெண்டு பேரை சொல்லலாமே எதிரணியில இருக்கிறாங்க சான்சஸ்ன்னு.
எப்போ இப்போ சுப்ரியா சுலே சொல்லியிருக்காங்க, I hope they will give stable government to the கண்ட்ரின்னு. அஜித் பவார் பிரபுல் பட்டேலுக்கு அவங்க கேபினெட் கொடுக்காதுமே சுப்ரியா சுலே உடனே சொல்லிக்கிட்டு ஸ்டேபிள் கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க, நீங்கள் வெங்காயத்துக்குள்ள பேனை மாற்றுங்க, பால் இதுக்குள்ள பேனை மாற்றுங்க, இந்த மாதிரி பீப்புள் இஷ்யூவில் நாங்கள் இருக்கமே தவிர ஸ்டேபிள் கவர்மெண்ட் அவங்க கொடுத்துருவாங்கங்கிறதுல அவங்க உடனே அஜித் பவாருக்கு பார்கெனிங்க 8 MP வச்சுட்டு உடனே அடிக்கிறாங்க சுப்ரியா சுலே. என்னை பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸோ அந்த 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 தன்மையில தான் இந்தியா கூட்டணி இருக்குது. எதற்கு இவங்களுக்கு தேவைன்னா பல மாநிலங்களில் தோத்துட்டாங்க. It is a reality. உங்களுக்கு சிஏஏ வெஸ்ட் பெங்காலில் பெரிய டிவிடெண்டை கொடுக்கல, ராமர் கோயில் யூபியில் பெரிய டிவிடெண்டை கொடுக்கல. ஸோ அந்த ரியாலிட்டி they will realise. அதே வேளையில் ஒரிசாவில் ஜெயித்ததும் இங்கே ஆந்திராவில் ஜெயித்ததும் அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஒரு கவர்மெண்ட் ஃபார்மேஷனு ஹெல்ப் பண்ணியிருக்கு. அப்போது இந்த லீடர்ஸை வந்து குட் புக்கில் வச்சுருக்கணும். அவங்களுக்கு ஒரு பின்னடை வர்றதை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய கடமையும் பாஜகவுக்கு இருக்குது. அவங்க கவர்மெண்ட்டை கவிழ்த்துருவாங்கங்கிற அந்த இது இல்லை. ஏன்னா ரெண்டு பேர் ஒன்றா சேர்ந்து ஒரு முடிவெடுக்கக்குள்ள சூழல் வராது. நிதிஷ்குமாருக்கு பீகார் இன்ட்ரெஸ்ட் வேறு, சந்திரபாபு நாயுடுக்கு ஆந்திரா இன்ட்ரெஸ்ட் வேறு. இன்னும் சொல்லப்போனால்
ரெண்டு பேரும் ஆனா ஸ்பெஷல் ஸ்டேட் அப்படிங்கிற இடத்துல ஒன்னா நிக்கிறாங்கல்ல.
ஒன்றா நின்னாலும் அந்த இஷ்யூவை சொல்லி அவங்க போனாங்கன்னா அவங்க ஹோம் ஸ்டேட்டில் காலி ஆயிடுவாங்க. இப்போ நிதிஷ்குமார் வந்து மூணாவது சக்தி தான். அவர் 3 முறை மோடி இப்போ ஜெயித்திருக்காருன்னா பீகாரில் 3 முறையும் மோடிக்கு வந்து அதிக வெற்றி தான் கிடைச்சிது. அவர் மோடி கூட இல்லாத ஒரு முறை வந்து அவர் தோற்று போய் மூணாவது போய் மாஞ்சியா வந்து அவர் சீஃப் மினிஸ்டராக வைக்க வேண்டிய நிலைமை வந்தது. அவரை பொறுத்தவரையில் மோடி கூட நின்ன 2 தடவை தான் ஜெயித்தார். மோடிக்கும் அவர் கூட நிற்கும் போது தான் அதிக வெற்றி கிடைக்குது. அல்லது அவரும் இவர் தேஜஸ்வி நின்னா அவர் தோல்வி கொடுக்குது. ஸோ கம்பல்சன் ரெண்டு பேருக்கும் அந்த கம்பல்சன் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் திமுகவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கம்பல்சன் மாதிரி தான். 2014 தோத்தாங்க, 19 ஜெயித்தாங்க, 24 ஜெயித்தாங்கன்னா ரெண்டு பேருக்குமே அந்த கம்பல்சன் 14 பார்த்தவங்க 19 24 பார்க்கும்போது அவங்க they have to go together. அந்த கம்பல்சன் கிரவுண்டில் இருந்து இருக்குது, அந்த மாநிலத்தில் இருந்து இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே வந்து எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இவர் நிதிஷ்குமார் பிரச்சனை வராத போது ஓரளவு பிரச்சனை பண்ணக்கூடிய அளவுக்கு சக்தி படைச்சோராட்டு இருக்கிறவர் நாயுடு, அந்த நம்பர் போதாது அவருக்கு. ஸோ அவருக்கும் வந்து 14 ஜெயித்தார் மோடி பிரதமர்னு சொல்லி, 24 ஜெயித்தார் மோடி பிரதமர்னு சொல்லி, 19 அவர் தோல்வி அடைஞ்சிருக்கிறார். அவரும் அந்த ரியாலிட்டி புரிஞ்சு ஓகே, அங்கே பெரிய பிளேயர் கிடையாது ஆந்திராவில் என்றாலும் மோடி பிரதமருங்கிறதுக்கு அவருக்கு ஒரு ஓரளவாவது ஒரு ஓட்டுகள் கான்ட்ரிபியூட் ஆனதில் அவருக்கு ஒரு வெற்றியை கொடுத்தது. ஸோ இந்த கிரவுண்டு தான் பிஜேபிக்கு பிரச்சனையே தவிர கவர்மெண்ட் நம்பர் பிரச்சனை இல்லை. சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில் தான் போகணும். இப்போ நீங்கள் ஒரிசாவில் ஸ்வீப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பொலிட்டிக்கலாக அவங்க என்ன பார்க்கணும்னா பிஜேடியும் காங்கிரஸும் வந்து அடுத்த சைமல்டேனியஸ் எலெக்ஷன் வந்ததுன்னா பார்லிமெண்ட்டு நாங்கள் நின்றுக்கிட்டுறோம், அசம்பிளி பிஜேடி கூட்டணி வச்சுட்டாங்கன்னா அரித்மெட்டிக்கலி ரொம்ப கீழே போயிடுவாங்க பிஜேபி. அதில் ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு இந்த புள்ளியில் சான்ஸ் எடுக்காமல் போகணும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். அப்போ நீங்கள் 5 ஆண்டுகளில் சேர்ந்து வரக்கூடிய அசம்பிளி எலெக்ஷனை இவங்க கவர்மெண்ட்டு மத்திய பிரதேஷ் ராஜஸ்தான் வரும்போது கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் இணைய விடாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி அவங்க ஒரு இந்தியா கூட்டணி கட்சிகள் பலத்தை ஒன்றாகி பல இடங்களில் Akhilesh Yadav Congress they did it. அது ராமர் கோயில் வந்த பிறகும் அவங்க did it, accept the reality. அதில் ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணாமல் பேசுகிறதுல ஒன்றும் இல்லை. ஸோ அவங்க அந்த ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சந்திரசேகர் ராவோட பயணம் எப்படி இருக்கும் நாளைக்கு, அதே மாதிரி
ரியாலிட்டிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணும்போது கலை யதார்த்தம்னு புரிஞ்சுக்க முடியுது. டிவைடன்ட்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணீங்கல்ல, அதுதான் ரொம்ப சாக்கா இருந்துச்சு.
நிச்சயமா
அதுவும் ரியாலிட்டின்னு தான் நீங்க சொல்லுவீங்க இல்லையா?
எப்படினாலும் இதில் மேனேஜ் பண்ண வேண்டியது வந்து மாநிலங்களில் கிடைச்ச தோல்வி, அதனால மற்ற மாநிலங்களை தொடரக்கூடாது, வெற்றி பெற்ற மாநிலங்களை தக்க வைக்கணும். அந்த இடத்துல முக்கியமானவங்களாட்டு நிதிஷ்குமாரும் நாயுடு இருக்கிறாங்களே தவிர, மாநில வெற்றிக்கு முக்கியமானவங்களாட்டு நிதிஷ்குமாரும் நாயுடு இருக்காங்களே தவிர, இந்த கவர்மெண்ட் ஸ்டெபிலிட்டிக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க நின்று தான் ஆகணும். அவங்களுக்கும் மாநிலத்தில் உள்ள கம்பல்ஷனுக்கு அவங்க நிற்பாங்கங்கிறதான் இந்த இடத்துக்குள்ள பார்வை. இந்த வகையில் தான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் ஒரிசாவை சொன்னேன். இதே மாதிரி தான் அவங்க இந்தியா ஃபுல்லாக டீல் பண்ணுவாங்க.
தமிழ்நாட்டிற்கு கொடுக்கல. அப்ப பிரியன் சார் சொன்னது அதற்குள்ளர இன்னொரு விஷயமும் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாடோட ரெப்ரசன்டேஷனா பார்க்க முடியுமா? அவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாடோட கான்ட்ரிபியூஷனா நம்ம வந்து அமைச்சர்களாக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனையோ அல்லது வந்து ஜெய்சங்கரையோ பார்க்கக்கூடிய, அவங்க நேரடியா தமிழ்நாடு பாஜகவுடையான கான்ட்ரிபியூஷன் அவங்க கிடையாது. ஆனா இங்க தமிழ்நாடோட கான்ட்ரிபியூஷனோட வேலை பார்த்தவர்கள், களத்தில் பார்த்தவர்களும் இருக்கிறார்கள். அதுல இருக்கக்கூடிய சிக்கல் என்ன, அது ஏன் கொடுக்கலன்னு ஒரு கேள்வி இருக்கலாம். அப்ப தமிழ்நாடுக்கு எலெக்ஷன் வர நேரத்துல திரு எல் முருகன் மாநிலங்களவை உறுப்பினராக்கி கொடுப்பது மட்டும் போதுமானதா அப்படின்ற ஒரு கேள்வி.
எல்முருகன் ஏற்கனவே இருக்காங்க, ஸ்டேட்டஸ்கோ கன்டினியூ பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அண்ணாமலையை வந்து மோடி ரிவார்ட் பண்ண தயாராக தான் இருந்தார். அண்ணாமலை வந்து ஸ்டேட் பொலிட்டிக்ஸில் நான் ஒரு லீடராக இங்கே எமர்ஜ் ஆக விரும்புகிறார். பாஜகவுக்கும் அதுதான் நல்லது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை கோயம்புத்தூர், நீலகிரி, பொள்ளாச்சி 3 செக்மெண்ட்டுக்குள்ளே அவர் ஓன் டொமைனில் தான் should be removed by தான் டைமண்ட் கட்ஸ் டைமண்ட்ங்கிற அந்த பிரின்சிபலில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டார். தெள்ள தெளிவாக அதை ஏற்படுத்திட்டாருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். குறிப்பாக கொங்கு ஈஸ்வரன் கொங்கு நாடு மக்கள் கட்சி 15% வாக்கோடு சேர்த்து சிபி ராதாகிருஷ்ணன் எடுத்த வாக்குகளை ஆல்மோஸ்ட் அந்த பெர்சன்டேஜை இவர் அண்ணாமலை எடுத்துட்டாருன்னா அவர் அங்கே வந்து ஒரு டிசிசிவாக எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி இவர் வேலுமணி நம்பர் 2 ஆர்கனைசர் தமிழ்நாடுன்னு சொல்லப்படக்கூடியவரை 17% வாக்குக்கு அவர் தள்ளிட்டாருன்னா அவர் ஒரு ஏரியாவுக்குள்ள பாஜக சீட் நாளைக்கு கன்வெர்ட் ஆகும்னு எதிர்பார்க்குற ஏரியாவுக்குள்ள 98 99 பெரிய அளவு பாஜகவை கை கொடுத்த ஏரியாவுக்குள்ள அவர் வந்து ஸ்ட்ரெங்தன் ஆகிறார். ஸோ அவரை ஒரு லீடராக ப்ரொஜெக்ட் பண்ணி ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது தான் பாஜகவுக்கு நல்லதுன்னு தலைமை நினைக்குது. சப்போஸ் அவருக்கு அவரோட அச்சீவ்மெண்ட்டுக்கு ரிவார்ட் பண்ண நினைக்கும் போது அவரே வேண்டான்னு அதை சொல்லியிருக்காரு. அதே வேளையில் மினிஸ்ட்ரி நாமினேஷனுங்கிறது
இல்ல, பிரியன் சொல்றது வந்து இருக்கக்கூடிய மற்ற வேட்பாளர்கள் அல்லது வந்து கவர்னர் போஸ்டையே ரிசைன் பண்ணிட்டு வந்த டாக்டர் தமிழிசை போன்றவர்கள்லாம் இந்த கூட்டணி கால்குலேஷன்லேருந்து அவர் மீதான மதிப்பீடுகள்ல வந்து நாம ஏன் இழந்தோங்கிறத இடத்துல இருந்து அவரை பரிசீலனை செய்யணும்ல.
அவங்கெல்லாம் லாயலிஸ்ட்டு, அதை மறுக்க வரல. பட் இவர் அச்சீவ் பண்ணவர், பார்ட்டியை வந்து ஒரு 3 மடங்கு பலத்தை ஏற்றி அச்சீவ் பண்ணவர்.
அப்படி பார்த்தா இதுக்கு முன்னாடி பொன்னார் வந்து ஒரு சீட்டு வின் பண்ணும்போது யாரு தலைமையா இருந்தாங்க? அப்ப அவங்க அச்சீவ்மெண்ட் லிஸ்ட்ல வரமாட்டாங்களான்னு கேள்வி வரும்ல.
இந்த கட்சி டபுள் டிஜிட் ஓட்டில் இப்போ தான் வந்திருக்குது. அதுவும் ஒரு மேஜர் பார்ட்டி, தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு முக்கிய கட்சியோட பேஸை வந்து அவங்க டிக்ளைன் பண்ண வச்சு அந்த பாதையில் மேலே போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ குருஷியல் டைமில் டிச் பண்ணவரை வீக்கன் பண்ணுறதுக்கு இவரை சிஎம் கேண்டிடேட்டாக முன்னிறுத்தி போகிறது தான் சரியாக இருக்குங்கிறதான் அந்த ஸ்ட்ராட்டஜி மாதிரி நமக்கு தெரியுது.